Yeah, my dear business people, colleagues, வியாபார நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாக் எக்ஸ்போர்ட்டை பற்றி கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும். இன்வெஸ்ட் பண்ண விரும்பக்கூடியவங்க Onion ஸ்டாக்கில் இந்த வருஷம் எக்ஸ்போர்ட்டு பிரச்சனை இல்லை, அதனால் வியாபாரங்கள் தங்கு தடைன்னு நடக்கும். எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு இப்போமே ஸ்டாக் எடுத்து வைக்கணும்னு யாராவது விரும்புகிறீங்கன்னா வாங்க. நல்ல சைஸ் Onion Nashik மார்க்கெட்டில் கிடைக்குது. நாசிக் மார்க்கெட்டோட வியாபாரம் மட்டும்தான் ஜெயிக்கும். மற்ற மார்க்கெட்டில் Onion கிடைக்குது. டொமஸ்டிக் யூஸ் பத்து நாள் தான் நிற்கும், அதுக்கு மேலே முடியாது. அதனால் இந்த தடவை பாருங்கள், எக்ஸ்போர்ட்டு தங்கு தடையின்றி நடக்குங்கிறதுனால துபாய், மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா இதுலேருந்து நிறைய இன்வெஸ்டர் வந்து பெரிய பெரிய அளவில் எடுத்து வைக்கிறாங்க. இன்றைக்கி பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்து வச்சாங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது ரூபா அந்த தீபாவளி டைமில் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி பிளான் இருந்து கொஞ்சம் ஃபண்டு இருக்குது, பிளாக் மணி எதா எதுனாலும் சரி தான் வந்து வாங்கி நம்ம இடம் இருக்குது, ஷேரிங் பேசிஸில் வைக்கலாம். ஓகே, வச்சு அது எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க கூட வைக்கலாம். இல்லைங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு ஒரு நல்ல இன்கம் வேணும் அப்படின்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் வைக்கணும்னாலும் வைக்கலாம். ஓகே, ஸோ இப்போது இதெல்லாம் மழையில் நனையாத சரக்குது, நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஓகே, இது நார்மலாக ஆறு மாதம் இதனுடைய செல்ஃப் லைஃப் இருக்கும். அதனால் investors, exporters, stockist plus local domestic traders யார் வேணாலும் இது தயவுசெய்து நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன். இல்லை ஃபண்டு இருக்குது, அதை வச்சு என்ன செய்யணும்னா அதுக்கு I will give you some suggestions. Okay, so அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. டீட்டெயிலாக எனக்கு நீங்கள் பேசுங்க. Thank you.